தலையிலையும் கையிலையும் கொஞ்சம் அடிபட்டு இருக்கு.
என்னது தலையில அடிபட்டு என்ன சொல்றேன்?
பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லம்மா.
விஜயா,
அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கேன்.
ஆஸ்பத்திரிலையா?
டேய் தேசிகா, அவங்கள பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ பயப்படுறியடா.
என்னடா? நான் நிதானமா தான் இருக்கேன், பதட்டப்படல. என்னடா ஆச்சு சொல்லு.
டாக்டர் வந்து பார்த்தாரு, ஊசி போட்டாரு.
ஆஸ்பத்திரியில
நம்ம குமரனை ஹாஸ்பிட்டல்ல விட்டு வந்திருக்கேன்.
குமரன் அங்கதான் இருக்கானா?
குமரன் அங்கதான் இருக்கான். நான் உங்களை கூட்டு போலன்னு தான்
ஆஸ்பத்திரியில இருக்கானா?
பெருமாளே, அவளுக்கு
வந்தேன்.
நீ இங்க இரு, நான் ஆஸ்பத்திரி போயிட்டு
ஒண்ணாகப்படாது.
வா,
வந்துடுறேன்.
இருங்கடா, என்னை கூட்டிட்டு போங்க.
நீ எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு?
ஒண்ணும் இல்லம்மா.
நான் போயிட்டு
நான் இங்க தனியா இருந்து என்ன பண்ண போறேன்?
டேய் வரட்டுண்டா.
என்னைய கூட்டிட்டு போங்க.
சரி வா, நீ வா. பேசிட்டு இருக்கா இல்லையோ? கண்ணை முழிச்சு பாக்குறாளா?
முகமே மாறி போயிடுது. என்ன
டாக்டர் என்னாச்சு?
அமைதியா இருங்க, பயப்படாதீங்க. தலையிலையும் கையிலையும் தான் லேசா அடிபட்டிருக்கு. எலும்பு முறிவெல்லாம் எதுவும் கிடையாது. 4 நாள்ல சரியா போயிடும். எழுதி கொடுத்த மருந்தெல்லாம் வேலை வேலை கரெக்டா கொடுங்க.
சரிங்க டாக்டர்.
லக்ஷ்மி, என்னடா கண்ணையே திறக்க மாட்டேங்கிறா.
அம்மா ஒண்ணும் இல்லம்மா.
லட்சுமி, லட்சுமி,
லக்ஷ்மி,
என்ன ஆச்சுமா?
பாட்டு கிளாஸ் முடிஞ்சு வந்துட்டு இருக்கச்சே எதுவும் ஒன்று தலையில விழுந்ததுப்பா. அப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியாது. அம்மா முழிச்சு பார்க்கறச்சே ராஜபாண்டி மாமா தான் பக்கத்துல நிக்கிறார்.
தேசிகா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நினைச்சுக்கோ.
ஏதோ சின்னதா மரக்கலை விழுந்ததுனால இந்த காயத்தோட போச்சு. மரமே மேல சாஞ்சிருந்ததுன்னா.
பேசாம இரு. ஏன் அபசகுணமா பேசுற? கற்பனை பண்ணாத. மரம் விழுந்துருத்தா இப்போ? நீ எதிர்பாராம நடந்துருத்தோ, என்ன பண்ண முடியும் சொல்லு.
அம்மா, தேசிகனுடைய நல்ல மனசுக்கும் நீங்க ரெண்டு பேரும் செய்யற பூஜை புரஸ்காரத்துக்கும் எந்த ஆபத்தும் ஒன்னும் பண்ணாது.
யார் யார் எப்பப்போ எப்படி கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கோ அவள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அதுலேயும் தப்பிக்க முடியாது.
தேசிகா, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், வா நாம போலாம்.
லட்சுமி, நான் வரேம்மா, தைரியமா இரு.
ம்
போலாமா?
நான் இங்கே இருக்கேன்னா நான் லக்ஷ்மி பக்கத்துலயே இருக்கேன். நீங்க பக்கத்தாத்து பங்கஜ மாமி கிட்ட சொல்லி கொஞ்சம் ரசம் சாதம் பண்ணி எடுத்துட்டு வந்துடுங்கோ.
ஆ,
நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ
அப்போ நான் புறப்பட்டுமா?
சரிண்ணா,
லட்சுமி, நான் புறப்படுறேம்மா, தைரியமா இரு.
சரிப்பா.
ஆ?
ம்
வேணாம் வேணாம்.
போ, வரம்மா.
சரி மாமா.
பார்த்து போகக்கூடாதா? நான் அப்பவே சொன்னேனோ இல்லையோ, காத்து மழை மறுக்க போகாதேன்னுட்டு, கேட்டியா?
என்ன தேசிகா?
இல்லை, லட்சுமிக்கு காலாகாலத்தில் கல்யாணம் நடக்கலையேன்னு நான் கவலைப்பட்டு இருக்கேன். இப்போது இப்படி நினைச்சாலும் ரொம்ப சங்கடமாக இருக்கு. பாவம் லட்சுமி.
என்ன பாவம்? யார் பெத்த பொண்ணோ அவளை நல்லபடியா பாத்துக்கிற, ஒரு குறையும் இல்லாம கவனிச்சுக்கிற. அதே மாதிரி அவ கல்யாணமும் நல்லபடியா நடக்கும்டா. எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி மனசு போட்டு குழப்பிக்கலாமா? வா வா தேசிகா.
ரொம்ப தொல்லை வந்துடும் சார். அதனால என் மூஞ்ச பாத்துக்கங்கடான்னு ஒரு வாட்டி காமிக்கிறது சார்.
உங்களுக்கு பசங்க பார்த்தாலும் தப்பு, பார்க்காம போனாலும் தப்பு. என்னதான் செய்யணுன்றீங்க?
நாங்க படிச்சு முடிச்ச கையோட எங்க சர்டிபிகேட் எல்லாம் எடுத்துட்டு எங்க ஊர் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சுகளுடைய கதவுகளை எல்லாம் தட்டினோம். எந்த கதவுமே திறக்கல சார்.
அத்த, ஊர்ல இருக்கும்போது எப்போதும் கையில ஜெபமாலைய வச்சுட்டு நாராயண நாராயணன் சொல்லிட்டு இருப்ப.
அதனால எங்க பசி
இந்த பாரு, சொல்ல வேண்டிய ஜபம் எல்லாம் காத்தாலேயே சொல்லி முடிச்சுட்டேன். சரி அரட்டாரங்கம் பார்க்கலாமேன்னு இப்பதான் ஜபமாலையை பெருமாள் மேடையில வச்சுட்டு வந்தேன்.
அதனால எங்க குடும்ப பசியை போக்குறதுக்காகவும்
அப்பாக்கு மாத்திரம் நீ இப்படி பண்றது தெரிஞ்சுதுன்னா
என்னடி மிரட்டுறியா? என்ன பண்ணுவோம்? அவன் முதல்ல எனக்கு தம்பி, அப்புறம் தான் உனக்கு அப்பா. அங்க ஊர்ல எனக்கு பொழுதே போகாது. அதான் எப்ப பாரு நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்க அப்படியா? எல்லா வேலையும் நான் தானே பண்றேன். மனுஷாளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேண்டாமா? அதான் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாமேன்னு உட்காந்துருக்கேன். இங்க கூட விஜயாவும் இல்லையா, அதான் பொழுதே போகமாட்டேங்கிறது.
ஆமா, அம்மா இருந்தா நல்ல ஒத்துமையோட அவளுக்கு ஒத்தாசை செஞ்சுட்டு இருந்தியாக்கோ. பாவம், அம்மாவோட சதா சர்வ காலமும் சண்டை போடவே உனக்கு டைம் போறாது. இப்போ உனக்கு அந்த வேலை இல்ல, பொழுது போறதே கஷ்டமா இருக்கு. அதான் டிவி பாக்குற.
நான் எப்படி அவளோட சண்டை போட்டிருக்கேன்? ஆயிரம் சொல்லு, விஜயாவோட குணமே தனிதான். அதுல பாதி கூட உங்களுக்கெல்லாம் கிடையாதுரே.
எனக்கு நல்ல குணம் இல்லைன்னு சொல்றியா?
அனாவசியமா என் வாயை ஏன் புடுங்குற? வேற வேலை இருந்தா பாரு.
நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்?
நான் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கப்படாதே, கொட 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 கொடன்னு ஏதோ அதிகாரம் பண்ணிட்டு இருப்பேன்.
சரி சரி, பேசுறத நிறுத்து. இது சென்னை, யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு. கொஞ்சம் வாய மூடிண்டு ஜெபமாலை எடுத்துட்டு நாராயண சொல்லு. போ
நாராயணவா அப்பாவுக்கு பொண்ணு தப்பாம வந்திருக்க.
போ,
பெருமாளே நாராயணா நாராயணா. முதல்ல தேசிக, இப்போ இவோ ஆரம்பிச்சுட்டு அதிகாரம் பண்றதுக்கு, வாயை அடக்கிறதுக்கு. நாராயணா நாராயணா நாராயணா.
உட்காருங்க.
பரவாயில்ல.
அடடே வா கோத, என்ன இப்படி திடீர்னு வந்திருக்க?
வணக்கத்தை.
முன்னாடி சொல்லியிருந்தேன்னாக்க உனக்கு பிடிச்சதா ஏதாவது பண்ணி வச்சிருப்பேனோ.
ஆமா, கிழிச்ச.
என்னடி என்ன முணுமுணுக்கிற?
நான் ஒண்ணு முணுமுணுக்கலையே.
சாரா, நம்ம எப்பவுமே பெரியவா கிட்ட மரியாதையோட நடந்துக்கணும். அவ ஏதாவது சொன்னானா அதுக்கு நம்ம பதிலுக்கு பதில் எதுவும் பேசாம இருந்தாலே அவ நம்ம கிட்ட அன்போட நடந்துப்பா.
சரியா சொன்ன கோத. ஊர்ல கும்பகோணத்துல இவ என்ன தப்பு பண்ணாலும் என் தம்பி தேசிகன், அதான் இவ அப்பா, எல்லாத்தையும் சரியா கேட்போம். இங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லையோன்னோ அதான் இந்த குதி குதிக்கிறா. நீ சரியா கேட்ட.
சரி அத்த, நான் கும்பகோணம் போறேன், அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? எப்போ?
இன்னைக்கு ராத்திரி கிளம்புறேன். நீங்க மாமா கிட்ட ஏதாவது சொல்லுமா, இல்ல கொடுத்து அனுப்பணுமா சொல்லுங்க.
நீ சொன்னதும் எனக்கும் கும்போணம் போனோம் போல இருக்குடி. அங்க இருக்கிறவாளெல்லாம் பார்க்கணும் போல இருக்கு. நீ தேசிகங்கிட்ட போய் சொல்லு, அக்காவுக்கு சென்னை கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லிவிடு.
ஏன் அத்த?
பின்ன என்ன, இங்க பெருமாள் கோவிலே இல்ல, தரிசனம் பண்ணவே முடியல, சேவிச்சுக்கவே முடியல.
இங்க பக்கத்துல ஒரு பெருமாள் கோவில் இருக்கே.
அப்படியா? நீ எனக்கு முன்னாடியே சொல்லலையேம்மா.
சரி, நான் ஊருக்கு போயிட்டு வந்த உடனே கண்டிப்பா உங்களை நான் அங்க அழைச்சிட்டு போறேன்.
ஆட்டம். ஆமா, எப்ப வர நீ?
ஒரு 4 நாள்ல வந்துருவேன்.
எனக்கு தான் பொழுதே போகாது. சரி, நீ உடனே கிளம்ப வேண்டாம், அவ்வளவு தூரம் வந்திருக்கேனோ, கொஞ்சம் பாலாவது சுட பண்ணி தரேனே.
சரி, பரவாயில்ல அத்தை, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிடுறேன். இப்ப நான் கிளம்புறேன். வரேன் அத்தை.
சரிம்மா.
வரேன் சாரா.
நல்ல பொண்ணு.
அவ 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 வேலைய பாக்கணும். என்ன அட்வைஸ் வேண்டி கிடக்கு?
நல்லது சொன்னா ஒன்னும் ஏறாதே. எப்ப பாரு கடமடா கடமடான்னு ஒரு பேச்சு. எப்படித்தான் இந்த ஆத்துக்கு வந்து வாச்சுதோ. நாராயணா நாராயணா நாராயணா.
சொல்லுங்க.
ஆ, ஜாதகம் பொருந்திருக்காமா? Very good very good. ஆ சரி, பொண்ணை பார்க்கறதுக்கா? ம், நாளைக்கு வச்சுப்போமே, வெள்ளிக்கிழமை நல்ல நாள் தான். சரி சொல்லிடுங்க நீங்கள். ரைட், thanks, வச்சுட்றேன்.
யார் போன்ல?
வேற யாரு, நம்ம தரகர் கிருஷ்ணன்னா.
என்னவா?
பொண்ணாத்துல ஜாதகம் பொருந்திருக்கான் சொல்லிட்டலாம், பொன் பார்க்க வர சொல்லிருக்காளாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாள் வரோன்னு சொல்லி இப்பதான் அவர்கிட்ட சொன்னேன்.
என்ன, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்தா போதுமா?
ஏன் நாம ரெண்டு பேரும் என்ன, கூடவே ஜானகி அழிஷன் தான் போறோம்.
நன்னா அவனை அழைச்சிட்டு போலாமே.
ஏன் ஜானகி வரமாட்டான்னு நினைக்கிறியா?
எப்படின்னா வருவான்? நீங்க தான் இத பத்தி அவன்கிட்ட பேசவே இல்லையே.
நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் ஜானகிட்ட இம்மீடியட்டா பேசி அவனை கன்வின்ஸ் பண்றேன்.
எனக்கு என்னமோ நாம சொல்றத அவன் கேப்பான்னு தோணல. எனக்கு என்னமோ நாம சொல்றத அவன் கேப்பான்னு தோணல.
ஹாய் தாத்தா, ஹாய் பாட்டி. என்ன ரெண்டு பேரும் ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு இருந்தேன், என்னை பார்த்த உடனே சைலண்டா வாயை மூடின்ட்டேல். என்ன விஷயம்?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, உனக்கு தெரியாம உன்னை பத்தி என்னடா முக்கியமான விஷயம் பேச போறோம்? எல்லாம் உன் எதிர்காலத்தை பத்தி தான்.
ஏன் எதிர்காலத்தை பத்தியா? புரியலையே.
எல்லாம் உன் கல்யாணத்தை பத்தி தான்.
ஏன் கல்யாணத்தை பத்தியா? எனக்கு எப்போ கல்யாணம் நடந்தது?
இன்னும் நடக்கல, இனிமே தான்டா நடக்க போறது.
அதானே பார்த்தேன், எனக்கு தெரியாமலே எனக்கு கல்யாணம் நடந்துச்சோன்னு பயந்தே போயிட்டேன்.
உனக்கே தெரியாம உன் கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
என்ன அலமேலு, உனக்கு இது கூட புரியலையா?
என்ன?
எனக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல, என் கல்யாணத்தை எப்ப நடத்த போறேன்னு கேக்குறான் உன் பேரன்.
ஓஹோ ஜானகி, இனிமே உனக்கு அந்த கவலையே வேண்டாம். உனக்கேத்த பொண்ண நாங்க பாத்துட்டோம். ஒரு நிமிஷம் இரு. இதான் போட்டோ. பொண்ணு பிடிச்சிருந்தா எஸ் சொல்லு. அடுத்த முகூர்த்தத்திலே இவ கழுத்துல நீ தாலி கட்டலாம். என்னடா பாக்காமலே கீழே வச்சுட்ட?
பிடிக்கல பாட்டி.
பிடிக்கலம்மா, பிடிக்கல.
என்னப்பா போட்டோ பார்க்காமலே பிடிக்கலங்கிற?
நான் பிடிக்கலன்னு சொன்னது கல்யாண பேச்சு தாத்தா.
நான் பிடிக்கலன்னு சொன்னது இந்த கல்யாண பேச்சு.
எனக்கு இப்போ இந்த கல்யாணம் வேண்டாம். தயவு செஞ்சு யாரும் என்னை வற்புறுத்தாதீங்க.
ரங்கா, டே ஜானகி, உனக்கு வயசு ஏறிண்டே போறது. உனக்கு மட்டும் இல்லடா, எங்களுக்கும் தான். அதை புரிஞ்சுக்கோடா.
வயசு ஏறிண்டே போனா வயசானவன்னு சொல்லிடுவா. ஒரு மனுஷன் வாழ்க்கையில கல்யாணம் எவ்வளவு சீக்கிரமா நடக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் நடக்கணும்டா.
நல்லதை எப்பவுமே தள்ளி போடப்படாதுப்பா. எங்களுக்கு வயசாச்சு, எப்போ என்ன நடக்குமோ தெரியாது.
தாத்தா என்ன பேச்சு பேசுறேன்? இப்ப என்ன, உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்னாச்சு? நான் தான் சரின்னு சொல்லிட்டேன், அப்புறம் ஏன் உம்முன்னு இருக்கேள்?
சரி, நாளைக்கு போய் பொண்ணை பார்க்குறோம். அதனால ஆஃபீஸ்ல கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும்.
நான் எதுக்கு, நீங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா எனக்கும் பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
இதுக்கு போய் எதுக்கு ரெண்டு பேரும் கண் கலங்குறேள்?
அதுக்கு இல்லடா, உனக்கு பொண் பார்க்க வேண்டாம், நாங்க பார்த்தா போதும்னு சொல்லிட்டேன்.
ம் ம்
அந்த பொண்ணுக்கு ஒண்ணு பிடிக்கணுமோனோ,
ம் அதுவும் கரெக்டு தான்.
அதுக்காகவாவது நீ வரணும்டா ஜானகி.
சரி வரேன், சந்தோஷமா இதோ வந்துடுறேன்.
அப்படியே ரங்கராஜனோட பேச்சு, மனசு, குணம் எல்லாம் மாறாம இருக்கு இந்த புள்ளைகிட்ட.
அலமேலு, ஜானகி சொன்னது என்ன ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போயிடுத்து. உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்னன்னா அதை எப்படி நான் மறக்க முடியும்?
சரி, நம்ம முடிவு பண்ணிட்டோம். ரங்க என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
என்னப்பா
வாரங்கா, உட்காரு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேசணும்.
சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்?
இந்தா, இதுல ஒரு பொண்ணோட போட்டோ இருக்கு. அதை பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லணும்.
என்னடா பார்க்காமலே வச்சுட்ட?
பிடிக்கலம்மா.
என்னடா அது, போட்டோவை பார்க்காமலே பிடிக்கலங்கிற?
நான் பிடிக்கலன்னு சொன்னது இந்த கல்யாண பேச்சு. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், என்ன வற்புறுத்தாதீங்க.
ரங்கா, உன் மனசுல யாரையாவது நினைச்சிட்டு இருக்கியா? அப்படி இருந்தா எங்கள்கிட்ட சொல்லிடுறா. இது பாரு, உன் விருப்பத்துக்கு மாறா நாங்க எதுவும் செய்ய மாட்டோம்.
அப்பா, நான் உங்க புள்ள, எனக்குன்னு சுயமா எந்த விருப்பமும் கிடையாது. உங்க விருப்பம் தான் என் விருப்பமும்.
அப்புறம் ஏன்டா கல்யாணம் வேண்டான்னு சொல்ற?
கல்யாணம் வேண்டான்னு சொல்லலம்மா, இப்போதைக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் தான் சொல்றேன்.
அப்புறம் எப்பதான் கல்யாணம் பண்ணிக்க போற?
டே ரங்கா, கல்யாணம்ங்கிறது உனக்கு போடுற கால்கட்டு இல்ல, உன் தலையில வைக்கப்படுற கிரீட்டம். ரங்கா, கல்யாணம் இந்த சமூகத்துல உனக்கு தனி அந்தஸ்தை கொடுக்கும். கல்யாணம் உன்னையே உனக்கு அடையாளம் காட்டும், உன்னை நேசிக்கிற ஒரு உறவை கொடுக்கும். அதுக்கிணைய அந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுப்பா. காரணம் இல்லாம கல்யாணத்தை தள்ளி போடுறது தப்பு.
ரங்கா, உன் அப்பா மாதிரி எனக்கு பேச தெரியாது. ஆனா பேரம் பேத்திகளை என் மடியில போட்டு கொஞ்சணும்னு என் மனசு துடிக்கிறதுடா. உன் அம்மா ஆசையை நிறைவேத்த மாட்டியா?
சரிம்மா, கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன். போதுமா?
டேய், பொண்ணை எப்ப போய் பார்க்க போற? அவாத்துக்கு சொல்ல வேண்டாமா?
நீங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டேன் இல்லையா?
பாத்துட்டோம். பொண்ணு மகாலட்சுமி அம்சண்டா ரங்கா.
நீங்களே சொல்லிட்டேன், அப்புறம் நான் எதுக்கு பார்க்கணும்? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
உனக்கு பொண்ண பார்க்க வேண்டாம், எங்களுக்கு பிடிச்சா போதும்னு சொல்ற. ஆனா அந்த பொண்ணுக்கு ஒன்ன பிடிக்கணுமோனோ? அவ உன்னை பார்க்க வேண்டாமா? அதுக்காகவாது போய் பார்த்துட்டு வாடா.
சரிம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன். சந்தோஷமா?
ம்.
அப்பா
பெருமாளே, என்ன ஜானகியோட கல்யாணமாவது நம்ம மனசு நிறையும்படியா நல்லபடியா நடக்கணும்னா.
நடக்கும் அலமேலு, கண்டிப்பா நடக்கும். பெருமாள் நம்மள நிறையவே சோதிச்சிட்டார். இனிமே நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார்.
பெருமாளே.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.